புதுச்சேரியில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனைக்கு கொண்டு வந்த வடமாநில நபர்கள் மூன்று பேரை கைது செய்த காவலர்கள் அவர்களிடம் இருந்து கார் மற்றும் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். puducherry நெட்டப்பாக்கம் தொகுதி உதவி காவல் ஆய்வாளர் வீரபுத்திரன் தலைமையிலான காவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது வேகமாக வந்த காரை மடக்கி சோதனை செய்தபொழுது அதில் மூட்டை மூட்டையாக குட்கா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து காரில் வந்த மூவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தியதில் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த மெசாராம், ஹன்சார் குமார், கெனாராம் என்பது தெரிய வந்தது. போதைப் பொருட்களை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் விற்பனை செய்ய வந்ததும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் மூவரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து கார் மற்றும் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். போலி மருந்து வழக்கில் கைது செய்யப்பட்டவர் என் ஆர் காங்கிரஸ் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான ஜெயபால் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரியாங்குப்பத்தை சேர்ந்த மணிகண்டன் போலி மருந்து வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனால் அவர் என் ஆர் காங்கிரசின் மாநில பிற்பட்டோர் அணி மாநில செயலாளர் பதவியில் இருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பில் இருந்தும் நீக்கப்படுகிறார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry பாண்டி மெரினாவில் ரீல்ஸ் எடுக்க சென்று பாறைக்குள் சிக்கிக் கொண்ட பெண் சுற்றுலா பயணியை ஒரு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் மீட்டனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் குவிந்துள்ளனர். அந்த வகையில் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்த பெண் ஒருவர் பாண்டி மெரினா கடற்கரை பகுதியில் பாறைக்குள் இடையே நின்று ரீல்ஸ் எடுத்தபொழுது தவறி விழுந்தார். இதில் இரண்டு பாறைக்கு இடுக்கில் அவர் சிக்கிக் கொண்டார். இதனை கண்ட பொதுமக்கள் அவரை மீட்க முயற்சி செய்தபொழுது பாறையின் அமைப்பின் காரணமாக அவரை மீட்க முடியவில்லை. இது குறித்து தகவல் அறிந்த காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். கிரேன் கொண்டு வந்து பாறை நீக்கினால் மட்டுமே பெண்ணை மீட்க முடியும் என தெரிய வந்ததும் கிரேனை அழைத்து வந்தனர். அதிக பாறைகளை தாண்டி கிரேன் செல்ல சிரமம் ஏற்பட்ட நிலையில் உள்ளூர் இளைஞர்கள் பாறைகளை அகற்றி வழி ஏற்பாடு செய்தனர். இதனிடையே பெண் மீட்கப்பட்டால் அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு தயார் நிலையில் இருந்தது. காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் பெரிய பாறைக்கு பெல்ட்டை கட்டிவிட்டு கிரேன் உதவியுடன் பாறை நகர்த்தப்பட்டது. அடுத்த நொடியே பெண்ணை காவல்துறையினர் தூக்கி ஸ்ட்ரெச்சரில் வைத்து பாதுகாப்புடன் ஆம்புலன்ஸுக்கு கொண்டு வந்தனர். உடனடியாக அவர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஒரு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு பெண் சுற்றுலா பயணி மீட்கப்பட்டார். விசாரணையில் அவர் சென்னையை சேர்ந்த பேராசிரியர் வைஷ்ணவி என்பது தெரியவந்தது.
Puducherry அருகே காவலர் மீது தாக்குதல் நடத்திய மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்த நிலையில் தலைமறைவாக உள்ள இருவரை தேடி வருகின்றனர். puducherry வில்லியனூர் அருகே நடைபெற்ற விபத்தை விசாரிக்க சென்ற வில்லியனூர் காவலரை மது போதையில் இருந்த ஐந்து பேர் தாக்கியதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக அந்த காவலர் அளித்த புகாரின் பேரில் வில்லியனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் காவலரை தாக்கியது வி மணவெளியை சேர்ந்த அருண்குமார், சாமிப்பிள்ளை தோட்டம் சக்திவேல், முதலியார்பேட்டை சுந்தர், வெடியப்பன் மற்றும் அனிதா நகரை சேர்ந்த பரத் என்பது தெரியவந்தது. இதில் அருண்குமார், சக்திவேல், வெடியப்பன் ஆகிய மூவரையும் கைது செய்த காவலர்கள் தலைமறைவாக உள்ள இருவரை தேடி வருகின்றனர். குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் puducherry க்கு வரும் நிலையில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தனி விமானத்தில் puducherry க்கு வருகிறார். அவரது வருகையொட்டி puducherry யில் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இதற்காக நான்கு கம்பெனி துணை ராணுவ படையினர் puducherry க்கு வந்துள்ளனர். அவர்கள் சனிக்கிழமை முதல் puducherry யில் பாதுகாப்பு பணியை துவங்கியுள்ளனர். விழா நடைபெறும் பல்கலைக்கழக வளாகம், கம்பன் கலையரங்கம் ஆகியவை காவல்துறையினரின் கண்காணிப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் வருகையொட்டி puducherry வான்வெளியில் ஆளில்லா விமானம் பறக்க மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் puducherry பிராந்தியம் விமானம் பறக்காத பகுதிகளாகவும் அன்றைய தினம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆளில்லா விமானங்கள், ட்ரோன்கள், சிறிய ரக விமானங்கள், பாராகிளைடர்கள், பலூன்கள், காற்றாடிகள் போன்றவை பறப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை மீறுவோருக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்படும். இந்த தடை உத்தரவு இருபத்தி மூன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று இந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒப்பந்த ஆசிரியர்களின் காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டது. இது தொடர்பாக அரசு ஊழியர் சங்கங்களின் கூட்டமைப்பு கௌரவ தலைவர் சேஷாசலம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், puducherry பள்ளி கல்வித்துறையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளர்கள், பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் பால சேவிகாக்கள் தங்கள் பணிகளை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கடந்த இருபத்தி நான்காம் தேதி முதல் கல்வித்துறை வளாகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் puducherry கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் போராட்டக் குழுவினரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதில் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், கௌரவ தலைவர் சேஷாச்சலம், அரசு ஆசிரியர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பாரி, பாலகுமார், மோகன்தாஸ் மற்றும் போராட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பணி நிரந்தர ஆணை வரும் ஜனவரி இருபத்தி ஆறுக்குள் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என்றும் கூறினார். இந்நிலையில் puducherry க்கு துணை ஜனாதிபதி வருகை மற்றும் புத்தாண்டு உள்ளதால் போராட்டத்தை ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து வரும் ஜனவரி இரண்டாம் தேதி வரை காத்திருப்பு போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்திவைப்பதாக போராட்டக் குழுவினர் முடிவு செய்துள்ளனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி பிள்ளைச்சாவடி பகுதியில் விஜயகாந்தின் பற்றாளர்கள் அவரது திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ உணவு வழங்கினர். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினம் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அனுசரிக்கப்பட்டது. இதனை ஒட்டி அவரது கட்சியினர் மற்றும் ரசிகர்கள் அவரது படத்திற்கு மரியாதை செலுத்தியும் நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் மரியாதை செலுத்தினர். அந்த வகையில் பிள்ளைச்சாவடி கிராம மக்கள் சார்பில் விஜயகாந்தின் நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. விஜயகாந்தின் பற்றாளர்கள் ஏற்பாட்டில் அவரது திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அசைவ உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை குமரேசன், கோடீஸ்வரன், கனகராஜ், வேலு, கருணாமூர்த்தி, மனோகர், தாமரை, சுதாகர் உட்பட பலர் செய்திருந்தனர். திருபுவனை தொகுதி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு கேலண்டர் மற்றும் நாட்டு சர்க்கரை வழங்கும் நிகழ்ச்சியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். திருபுவனை தொகுதி திமுக சார்பில் பொதுமக்களுக்கு கேலண்டர் மற்றும் நாட்டு சர்க்கரை வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் puducherry மாநில திமுக கழக அமைப்பாளரும் puducherry சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா அவர்களின் பொற்கரங்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாள்காட்டி வழங்கும் நிகழ்ச்சியை திருபுவனை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் ஆலயத்தில் பூஜை செய்து தொகுதி கழக செயலாளர் பார்த்திபன் தலைமையில் மாநில இளைஞர் அணி துணை அமைப்பாளர் முகிலன் அல்லிமுத்து ஏற்பாட்டில் தொகுதி மக்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக பெருமாள் கோவிலில் சட்டமன்ற உறுப்பினர் சிவாவிற்கு ஆளுயர மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி அவைத் தலைவர் அருணாச்சலம், துணை செயலாளர் தயாளன், முருகதாஸ், மாநில நிர்வாகிகள் குமரேசன், சங்கர், ரமேஷ், குணசேகரன், கணேஷ், சையது, கிளை கழக செயலாளர்கள் ஏழுமலை, அல்லிமுத்து, மணி, கந்தன், பாலு, கலைமாறன் மற்றும் திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். puducherry உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் puducherry பாரத் டேக்வாண்டோ சங்கம் சார்பில் மாநில அளவிலான டேக்வாண்டோ போட்டி துவங்கி பேரிங் மற்றும் பூம்சே என இரு பிரிவுகளின் போட்டி சிறப்பாக நடைபெற்றது. இதில் puducherry, காரைக்கால், ஏனாம், மாஹே என மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட வீர வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதன் ஒரு பகுதியாக டேக்வாண்டோ போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நிறுவனர் மாஸ்டர் வினோத் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தலைவர் மற்றும் சமூக சேவகர் சரவணன், டூலை தாளாளர் முருகன், வழக்கறிஞர் சங்கர், கார்த்திகேயன் வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தினார்.
இப்போட்டியில் ஸ்பேரிங் மற்றும் பூம்சே பிரிவில் ஒட்டுமொத்தமான சாம்பியன் பட்டத்தை டிடிஎம்எஸ் கிளை தட்டி சென்றது. இரண்டாம் இடத்தை எம்டிசி கிளையும் மூன்றாம் இடத்தை சிடிஎம்எஸ் கிளையும் தட்டி சென்றது. இந்நிலையில் செயலாளர் ஜெகன், செல்வம், சோமு, அஸ்வின், வசந்த் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை சங்க பொருளாளர் ஷாலினி செய்திருந்தார். இதில் வெற்றி பெற்ற வீர வீராங்கனைகள் தேசிய போட்டிக்கு தகுதி பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழி மாத மெகா கோலப் போட்டியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார் எல்ஜேகே தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின். அதனைத் தொடர்ந்து வில்லியனூரில் மக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாள்காட்டியை வழங்கினார். puducherry கடற்கரை சாலையில் தினமலர் மற்றும் சுற்றுலாத்துறை இணைந்து நடத்திய மார்கழி மாத மெகா கோலப் போட்டியில் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த போட்டியில் புள்ளி கோலம், ரங்கோலி, டிசைன் கோலம் என மூன்று பிரிவுகளில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு கடற்கரை சாலை கடற்கரை சாலை முழுவதும் வண்ணமயமான கோலங்களை வரைந்து தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் கோலப் போட்டியில் முதலிடம் பிடித்த மூன்று பேருக்கு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் போட்டியில் பங்கேற்ற ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது பேருக்கு அரிசி, உளுந்து, துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு உள்ளிட்ட பதினைந்து அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய மளிகை தொகுப்புகளை தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். இந்த பரிசளிப்பு விழாவில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து puducherry வில்லியனூர் தொகுதி மக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாள்காட்டி வழங்கும் நிகழ்ச்சி லட்சிய ஜனநாயக கட்சி பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொதுமக்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நாள்காட்டி மற்றும் ஒரு கிலோ சர்க்கரையை வழங்கினார். புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரிக்கு அரசுமுறை பயணமாக வந்துள்ள மத்திய உள்துறை இணை அமைச்சர் நித்யானந்த் ராய் puducherry ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் பணிகளை மக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். தொடர்ந்து puducherry தலைமை செயலகத்தில் அவரது தலைமையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. அதில் மத்திய அரசின் முன்னோடி திட்டங்கள் குறித்தும் புதுச்சேரியில் செயல்படுத்தப்பட்டு வரும் புதிய குற்றவியல் சட்டங்கள் குறித்து கவர்னர் கைலாசநாதன், முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன் உள்ளிட்டோரிடம் ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தில் அரசு செயலாளர்கள், காவல்துறை டிஜிபி, ஐஜி, டிஐஜி மற்றும் காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதியில் பல்வேறு பணிகளில் உள்கட்டமைப்பு பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார். puducherry மாநிலம் ஊசுடு தொகுதியில் பல்வேறு பணிகளில் ரூபாய் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டில் உள்கட்டமைப்பு பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இதில் அரசூர் எம் எஸ் கார்டன் மற்றும் ராஜா நகர் பகுதிக்கு தார் சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் எம்ஜிஆர் சிலை அருகே புதிய கல்வெட்டு அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பீட்டிலும், கூடப்பாக்கம் ஸ்ரீ சக்கர விநாயகர் கோவில் தெரு, ரைஸ் மில் தெரு மற்றும் தர்மாபுரி தெரு ஆகிய பகுதிகளுக்கு சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் கழிவுநீர் பாலம் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டிலும், கோனேரிக்குப்பம் பள்ள வாய்க்காலுக்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை ரூபாய் இருபத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டிலும், பிள்ளையார்குப்பம் மாரியம்மன் கோவில் தெருவிற்கு யூ வடிவ கழிவுநீர் வாய்க்கால் அமைப்பதற்கான பூமி பூஜை ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சம் மதிப்பீட்டிலும், ராமநாதபுரம் ஏ எஸ் நகர் பகுதிக்கு டபிள்யூ பி எம் சாலை அமைப்பதற்கான பூமி பூஜை ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டிலும், தொண்டமானத்தம் மாங்குளம் பகுதிக்கு சிமெண்ட் சாலை வசதி பூமி பூஜை பதினைந்து லட்சம் மதிப்பீட்டிலும் என மொத்தம் ஒரு கோடியே ஐம்பத்தி நான்கு லட்சம் மதிப்பீட்டிலான பூமி பூஜையை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் பிரதீப்குமார், சமூக சேவகி அண்ணா பிரபாவதி, சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், முன்னாள் தொகுதி தலைவர் ஐயனார், தொகுதி தலைவர் Muthalu Murali, Mallika, N R Congress A D S Damodaran மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏழுமலை, ஆறு படையப்பா, பாலு, அமுது, அன்னபூரணி, கோகுல், பாஜக பிரமுகர் பிள்ளையார்குப்பம் ஆனந்த், சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட கட்சி நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வில்லியனூரில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பகல் பத்து உற்சவத்தின் எட்டாவது நாளில் வில்லியனூர் காவல் நிலையத்தின் சார்பில் உற்சவ நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறுகின்ற பகல் பத்து உற்சவத்தின் எட்டாவது நாளில் உற்சவதாரர்களான வில்லியனூர் காவல் நிலையத்தின் சார்பில் ஸ்ரீ வரதராஜ பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து பூக்களால் அலங்கரித்து தேவஸ்தானத்தை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து ஆலயத்தில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த ஏகாதசி உற்சவத்தில் வில்லியனூர் காவல் நிலைய அதிகாரிகள், காவல் நிலைய காவலர்கள், ஆலயத்தின் சிறப்பு அதிகாரிகள், ஆலயத்தின் நிர்வாக குழுவினர், பக்தர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தேவஸ்தானத்தின் நிர்வாகத்தினர் சார்பில் எட்டாவது பகல் பத்து உற்சவத்தில் கலந்து கொண்ட வில்லியனூர் காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல் அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கு பிரசாதம் வழங்கி சிறப்பு செய்யப்பட்டது.
மேலும் இவ்விழாவில் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து சிறப்பித்தனர். வன்னியர் மடம் அறக்கட்டளை சார்பில் வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய ஆறாம் திருவிழா மண்டப கட்டுமான பணிக்கு சம்பந்தமான ஆலோசனை கூட்டம் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலய ஆறாம் திருவிழா மண்டப கட்டுமான பணி, அதற்கான வரைபடம் மற்றும் மதிப்பீடு சம்பந்தமான சிறப்பு ஆலோசனை கூட்டமானது ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு வன்னியர் மடம் தனி அதிகாரி ராமதாஸ் தலைமை தாங்கினார். கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்று puducherry வன்னியர் சமூக நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தின் துவக்க விழா ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பஞ்சாயத்தில் உள்ள சுமார் இருபத்தி நான்கு பஞ்சாயத்திற்குட்பட்ட வன்னியர் சமூகத்தினர் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவேற்கும் விதமாக வன்னியர் மடம் அறக்கட்டளை சார்பில் ஸ்ரீ உத்தர வன்னியர் மகாராஜா சுவாமி படம் பொருந்திய மிகவும் பிரம்மாண்ட முறையில் தயார் செய்யப்பட்ட கேலண்டர்களை கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மேலும் இந்த சிறப்பு ஆலோசனை கூட்டத்தில் வன்னியர் மடம் அறக்கட்டளை தனி அதிகாரி, விழா குழுவினர் மற்றும் அறக்கட்டளையின் நிர்வாகிகள் மற்றும் வன்னியர் சமூகத்தினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.